அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. என்னடா இது நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கேனே அப்படின்னு பார்ப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நட்ஸ் லட்டு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம மந்த்லி பட்ஜெட் லிஸ்ட்டு போடும்போதே பார்த்திங்கன்னா நட்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஒதுக்கி வைப்போம். அதே மாதிரி கிராசரிஸ் வாங்க போகும்போதும் பார்த்திங்கன்னா காசு போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு உடம்பு தான் முக்கியம் அப்படின்ட்டு நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா செலவு பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். வாங்கிட்டு வைக்கிறதோடு சரிங்க, இதெல்லாம் கண்டினியூவாக டெய்லியும் நம்ம சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேள்விக்குறி தான். என்ன கேட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் இருக்க நம்மளையே எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் நைட் டைமில் பார்த்திங்கன்னா இந்த பாதாம், வால்நட் இதெல்லாம் ஊற வச்சு காலையில் நம்மளும் சாப்பிட்ணும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு நம்ம அறிவுக்கு தெரியும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாலு நாள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா மற்ற ஆறு நாள் பார்த்திங்கன்னா மறந்து விட்டுடுவோம். நைட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சமைச்சி கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சு அவங்க சாப்பிட்டு முடித்த பின்னாடி அந்த பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு பால் சூடு பண்ணி அதையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நைட்டுக்கு தூங்கிடுவோம். இந்த பாதாம், வால்நட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஊற வைக்க மறந்துடுவோம். எல்லா வேலையும் செய்ய தெரிஞ்ச நமக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் ஊற வைக்கிறது இதை பார்த்திங்கன்னா நம்ம மறந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். காலையில் எந்திரிச்ச பின்னாடி தான் ஞாபகம் வரும், ஐயோ இதை மறந்துட்டோமே அப்படின்ட்டு. அப்புறம் ஃபீல் பண்ணிவிட்டு உக்காந்துட்ருப்போம். சரி, ஊற வைக்கலைன்னா என்ன, அப்படியே சாப்பிட்லாம், எல்லாருக்கும் அப்படியே கொடுக்கலாம் அப்படின்னா ஐயோ மற்ற வேலை சமைக்கணும், அதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். நம்மளும் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்கெல்லாம் வெளியே கிளம்பி போன பின்னாடி நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் சாப்பிடுவோமா கேட்டிங்கன்னா சாப்பிட மாட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லை ஏதாச்சும் மில்க் ஷேக்காக போட்டு குடிச்சிடலாம், பிரேக்ஃபாஸ்ட் தான் இருக்குல்ல அதை சாப்பிட்டு அப்புறம் சாப்பிட்லாம், ஒரு பாதாம் ஒரு மிக்ஸ் பண்ணி பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், சேலடில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சாப்பிட்லாம், ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா டைமை தள்ளி போட்டுகிட்டே இருப்போம். அப்புறம் அந்த நாளே ஓடி போயிடும். சரி, வீட்டில் இருக்கவங்க ஹஸ்பண்டே எடுத்துக்கோங்க, ஒரு ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க கூட வெளியே வர மாட்டாங்க. அப்படியே தூங்கிட்டே புரண்டுட்டே இருப்பாங்க, ஃபோன் பார்த்துக்கிட்டே படுத்துட்ருப்பாங்க. கரெக்டாக கிளம்புறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னா அப்போ தான் எந்திரிச்சு வருவாங்க. எந்திரிச்சு வந்து அவங்க ப்ரஷ் பண்ணுறது, அவங்க வேலையை பார்க்குறது, குளிக்கிறது, ட்ரெஸ்அப் பண்ணுறது, இதுக்கே அவங்களுக்கு டைம் சரியாக இருக்கும். முக்கியமான விஷயம் அவங்க எந்தெந்த பொருள் வேணுமோ அதெல்லாம் எடுத்து வைக்கிறது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபோன் இருக்கா, சார்ஜர் எடுத்து வைக்கிறோமா, ஹெட்செட் எடுத்து வைக்கிறோமா, ப்ளூடூத் எடுத்து வைக்கிறோமா, இதே தான் அவங்க நோட் பண்ணி கரெக்டாக எடுத்து வைப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் அவங்களுக்கு முக்கியமான பொருளாக இருக்குது. அதனால் அதை எடுத்து வச்சுப்பாங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா அவங்களுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிடுறோமே, ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு பாதாம் எடுத்து சாப்பிடுவோம், இல்லை எடுத்து ஸ்நாக்ஸில் வச்சுட்டு குடு எடுத்துகிட்டு போயிட்டு பதினோரு மணிக்காக வேலை செய்கிற இடத்துல உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு அவங்களுமே அக்கறைப்பட்டு சாப்பிட்றதில்ல. ஒரு ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்து தண்ணியும் அவங்க குடிக்க மாட்டாங்கங்க. ஃபோன் பார்த்துட்டே தான் இருப்பாங்க. அந்த தண்ணியும் நம்ம தான் எடுத்துகிட்டு போயிட்டு குடிங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்க நம்மளே பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் பால் மாறுறோம் அப்படின்னா வெளியில் போகிற ஹஸ்பண்டும் சரி குழந்தைங்களும் சரி சுத்தமாக சொல்லவே தேவையில்ல. அவங்களாம் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்லாமே, இல்லை எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாமே அப்படின்ட்டு அவங்களுக்கும் தோன்றதே கிடையாது. சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு அப்படின்னும் போதும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தானே கிளம்புவாங்க. அவங்களுக்கு நட்ஸு, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த பேரிச்சம்பழம், ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வச்சு கொடுத்து அனுப்ப தான் செய்வோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு அப்படியே வீட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடுவாங்க. சில குழந்தைங்களாவது பரவாயில்லைங்க, ஒன்று ரெண்டு சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிப்ஸு, சாக்லேட்டு, வேஃபர்ஸு, குர்குரே இந்த மாதிரி பொருட்களில் தான் பார்த்திங்கன்னா சாப்பிட பிடிக்கும். எங்கள் அக்காவுமே பார்த்திங்கன்னா புலம்பிகிட்டே இருப்பாள். எங்கள் அக்கா பையன் பார்த்திங்கன்னா இந்த நட்ஸு, டேட்ஸ் இதெல்லாம் நல்லாவே சாப்பிட்டுப்பான். ஆனால் எங்கள் அக்கா பொண்ணு பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாப்பிடவே மாட்டாள். அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வருவாள். இல்லைன்னா அங்கே ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவாள். அவளை பொறுத்த வரைக்கும் சிப்ஸ் இருக்கா, குர்குரே, சாக்லேட்டு, வேஃபர்ஸ் இதை தான் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாள். எங்கள் அக்காவுமே பார்த்திங்கன்னா புலம்பிகிட்டே இருப்பாள். ஸோ குழந்தைங்களும் சாப்பிட்றது இல்லைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா சாப்பிட்றதில்ல. சரி, நம்ம அவங்களுக்கு கொடுத்து அனுப்பலாமே அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிடுவாங்கள்ல, அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம், எடுத்து பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு காலையில் எந்திரிச்சு அந்த டைம் வரைக்கும் பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே போராடுறதுக்கே சரியாக இருக்குது, சமைக்கிறதுக்கே சரியாக இருக்குது. அப்படின்னும் போது நம்ம எங்கிட்ட ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஸ்நாக்ஸ் பாதாம்லாம் எடுத்து வைக்கிறது, முந்திரி எடுத்து வைக்கிறது, நே டேட்ஸ் எடுத்து வைக்கிறது அப்படின்ட்டு நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா அதெல்லாம் தோன்றதே கிடையாது. நம்மளுமே பார்த்திங்கன்னா சரி அப்புறம் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு விட்டுடுறோம். நம்மளும் சாப்பிட மாட்டோம், குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதில்ல. அப்போ ஹஸ்பண்டுக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுக்குறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. ஒன்று காலையில் சாப்பிட்ணும், இல்லை நைட்டில் வராங்களா நைட்டில் சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னா நைட் டைமில் சாப்பிட்றது அவ்வளோவுக்கு நல்லதில்லை. பகல் டைமில் சாப்பிட்றது தான் நல்லது. ஸோ பகல் டைமில் கொடுக்குறது தான் நல்லது.
அப்படி இருக்கும்போது ஒரு நாலு பாதம், நாலு வால்நட், நாலு முந்திரி, நாலு பேரிச்சம்பழம் கொடுத்து அனுப்புகிறோம் குழந்தைங்களுக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி அப்படின்னா அதில் ஒன்று ரெண்டு சாப்பிடுவாங்க, ஒன்று ரெண்டு மறந்துடுவாங்க. ஒன்று வேலை பிஸி, இல்லை குழந்தைங்க வந்து சாப்பிட்லம்மா எனக்கு பிடிக்கல அப்படின்வாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ஒன்று ரெண்டு சாப்பிட்றதுக்கே டைம் சரியாக இருக்குது, மற்றதெல்லாம் அப்படியே வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்னு யோசிக்கும்போது தான் எனக்கு மைண்டில் வந்தது பார்த்திங்கன்னா இந்த நட்ஸ் லட்டுங்க. அந்த அன்னைக்கு என்கிட்ட இருந்தது பார்த்திங்கன்னா பாதம், வால்நட், அப்புறமேட் வந்து வெள்ளை எள்ளு, திராட்சை இருக்குல்ல உலர்ந்த திராட்சை, அதில் கருப்பு திராட்சை, ப்ரௌன் கலர் திராட்சை, பேரிச்சம்பழம், இதையெல்லாம் போட்டு நல்லா நெய்யில் வறுத்து அப்புறம் பார்த்திங்கன்னா நான் லட்டுவாக பிடிச்சிக்கிட்டேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் ஒன்று ஒன்று சாப்பிட்டாலே போதும், அந்த அன்னைக்கு தேவையான ஊட்டச்சத்து, எனர்ஜி இதெல்லாம் நம்மளுக்கு அதுலேருந்து கிடச்சிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாலஞ்சு குவான்டிட்டியாக நம்ம ஒவ்வொரு பீஸையும் போட்டு கொடுக்குறதுக்கு ஒரே பீஸாக லட்டுவாக எடுத்து நம்ம கொடுத்து அனுப்பும்போது நம்மளுமே வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஃபோன் பார்த்துக்கிட்டோ வேலை செஞ்சுக்கிட்டோ அந்த லட்டுவை சாப்பிட்லாம். அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கும் ஒரு பீஸாக கொடுத்து அனுப்பும்போது அவங்களுமே பார்த்திங்கன்னா ஒரே பீஸை ஒரு ரெண்டு வாய் கடித்து சாப்பிட்டுப்பாங்க. குழந்தைங்களுக்குமே பார்த்திங்கன்னா கொடுத்து அனுப்பலாம். இல்லை வீட்டில் இருக்கும்போது நம்ம கண் முன்னாடியே சாப்பிடுங்க அப்படின்ட்டு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கிறதால சாப்பிட்டுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா அந்தன்னைக்கு தேவையான எனர்ஜியும் சரி ஊட்டச்சத்தும் சரி அவங்களுக்கு கிடைச்சிடும்ன்ட்டு நான் நம்புகிறேங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நான் அதை பிடிச்சி வச்சேன். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு தான் எடுத்தேன், ஒரு பத்து நூறு கிராம் தான் இருந்தது. ஆனால் ஒரு அரை கிலோவாவது எடுத்தால் தான் நம்மளுக்கு எல்லா நட்ஸையும் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த அன்னைக்கு எனக்கு வந்து ஒரு பதினேழு லட்டு வந்ததுங்க. இன்னும் ஒரு பத்து லட்டு வரும். பேரிச்சம்பழம் இல்லாததால் நான் வாங்கிட்டு வந்து மறுபடியும் பிடிக்கணும். இன்னுமே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பர்பி செய்யலாம், வெள்ளை எள்ளு பர்பி, கருப்பு எள்ளு பர்பி, வேர்க்கடலை பர்பி, பொரிக்கடலை பர்பி, அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னுமே லட்டில் பிடிக்கும்போது இந்த பூசணி விதை, வெள்ளரி விதை, ஆளி விதை, இப்போ அப்புறமேட்டு வந்து சூரியகாந்தி விதை, கருப்பு எள்ளு, இதையெல்லாம் கூட போட்டு நம்ம பிடிக்கலாங்க. எல்லாமே போட்டால் உடம்புக்கு தேவையான எல்லா சக்தியும் அதுலேருந்து கிடச்சிடும். ஒரு சின்ன பீஸ் சாப்பிட்டாலே போதுங்க, எல்லாமே கிடச்சிடும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்தேன் கொடுத்து அனுப்புனேன் கொடுத்துருக்கேன். அவருமே பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு இப்போ டூ டேஸாக. ஸோ அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு திருப்தியான ஒரு நல்ல வேலையை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னுமே நம்ம தேங்காய் பர்பி இதெல்லாம் கூட ஒன்று ஒன்று ஒரு ஒரு வாரத்துக்கு ஒன்று ஒன்று செஞ்சு வச்சு கூட நம்ம குடு கொடுத்து அனுப்பலாங்க. அன்றைக்கி நைட் டின்னருமே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.